விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
வயது முதிர்ந்தவர்கள் அதிகமாக இருக்கின்ற இடம் எது அப்படின்னு சொல்லி கேட்டா எல்லாருமே சொல்லுவாங்க சீனா, சீனா, சீனா அப்படின்னு சொல்லி. அந்த சீனா தொடர்பாக முதியவர்கள் தொடர்பாக ஒரு செய்தி கிடைத்திருக்கிறது. அதாவது சீனாவில் கடந்த சில ஆண்டுகளாக மக்கள் தொகை வந்து சரிந்து வருகிறது. அதே வேளையில் அங்க வயதானவர்களுடைய எண்ணிக்கை வந்து தொடர்ச்சியாக அதிகரித்து வருகிறது. அங்க ஐந்தில் ஒருவர் வந்து அறுபது வயதுக்கு மேற்பட்டவராக இருக்கிறாராம். இது வந்து சீனாவுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக மாறியிருக்கிறது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டுல முப்பத்தாறு ஆண்டுகளாக இருந்த சீனர்களுடைய சராசரி ஆயுள் வந்து இப்ப வந்து எழுபத்தி எட்டு ஆண்டுகளாக அதிகரித்திருக்கிறது. ஆனால் கடந்த எழுபத்தைந்து ஆண்டுகள்ல அரச ஊழியர்கள் ஓய்வு பெறுகின்ற வயது வந்து ஆண்களுக்கு அறுபது வயதாகவும் பெண்களுக்கு ஐம்பத்தைந்து வயதாகவும் இருந்தது. இதனால அங்கு ஓய்வூதியம் பெறுபவர்களுடைய எண்ணிக்கை வந்து கணிசமான அளவு அதிகரித்து வருவதாக சொல்லப்படுகிறது. இது அந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. ஆக இந்த நிலையில சீனா வந்து ஓய்வு பெறுகின்ற வயது வரம்பை உயர்த்தி இருக்கிறது. அதன்படி ஆண்களுக்கு ஓய்வு பெறும் வயது வரம்பு வந்து அறுபத்தி மூன்றாகவும் பெண்களுக்கு வந்து ஐம்பத்தி எட்டாகவும் உயர்த்தப்பட்டிருக்கிறது. இந்த புதிய கொள்கை வந்து அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் முதலாம் தேதி முதல் அமலுக்கு வரும் என்ற வகையில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்த பதினைந்து ஆண்டுகளுக்கு இது நடைமுறையில் இருக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆக குழந்தைகளுடைய இளைஞர்களுடைய எண்ணிக்கை குறைந்து கொண்டே செல்கிறது, முதியவர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே செல்கிறது சீனாவில். இது சீனாவுக்கு மிகப்பெரிய சிக்கல் தான். மத்திய ஆப்பிரிக்க நாடான காங்கோவில், காங்கோ ஜனநாயக குடியரசில் மக்காலா நகரில் வந்து மத்திய சிறைச்சாலை அமைந்திருக்கிறது. ஆண் கைதிகள் மட்டுமில்லாமல் பெண் கைதிகளும் இந்த சிறைச்சாலையில் அடைக்கப்படுறாங்களாம். மூவாயிரம் பேர் அடைக்க வசதி இருக்கக்கூடிய இந்த சிறைச்சாலையில பனிரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்டோர் வந்து அடைத்து வைக்கப்பட்டிருப்பதாக தகவல் தெரிவிக்கின்றது. இப்ப எதற்காக அந்த சிறைச்சாலை பற்றி பேசுறேன் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அளவுக்கு அதிகமானோர் அங்க அடைத்து வைத்திருக்கிறதுனால அங்க கைதிகளுக்கு இடையே மோதல் போக்கு, பாலியல் அத்துமீறல்கள் ஆகியன அவ்வப்போது அரங்கேறி வருகின்றன. அதிலையும் குறிப்பாக பாலியல் அத்துமீறல்கள் கட்டுக்கடங்காமல் பெருகி இருப்பதாக சொல்லப்பட்டுகிறது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு இந்த சிறையில வன்முறை ஏற்பட்டு கைதிகள் தப்பியோட முயன்றாங்க. இதனால நடந்த துப்பாக்கி சூட்டில் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நூற்றி இருபத்தி ஒன்பது பேர் உயிரிழந்திருந்தாங்க. சிறை உடைப்பு முயற்சி குறித்து போலீசார் தரப்புல விசாரணைகள் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில சிறை வன்முறையின் போது பெண் கைதிகள் அடைக்கப்பட்டிருந்த பகுதிக்குள்ள ஆண் கைதிகள் அத்துமீறி நுழைந்ததாக தகவல் இப்போது வெளியாகியிருக்கிறது. அந்த தகவல் மிகப்பெரிய பரபரப்பாகவும் மாறியிருக்கிறது. அப்படி நுழைந்து ஏராளமான பெண் கைதிகள் பாலியல் ரீதியாக துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சிறை வன்முறை சம்பவத்தை பயன்படுத்திக் கொண்டு பெண்கள் சிறைக்குள் புகுந்தவர்கள் பெண் கைதிகளை வலுக்கட்டாயமாக பாலியல் பலாத்காரம் செய்திருக்காங்க. சிறையில் அடைக்கப்பட்டிருந்த முன்னூற்று நாற்பத்தி எட்டு பெண்கள்ல இருநூற்று அறுபத்தி எட்டு பெண்கள் பாலியல் ரீதியான துன்புறுத்தல்களுக்கு ஆளாகி இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதுல பதினேழு பேர் பதினெட்டு வயதுக்குட்பட்ட சிறுமிகள் என்பதும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பாதிக்கப்பட்ட பெண் கைதி ஒருவர் தன்னை ஒரே சமயத்தில் பனிரெண்டு பேர் கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்ததாக புகார் தெரிவிச்சிருக்காங்க. இது குறித்த அதிர்ச்சிகரமான அறிக்கையை வந்து ஐக்கிய நாடுகள் அமைப்பு வெளியிட்டிருக்கிறது. காங்கோவின் சிறை வன்முறையின் போது இருநூற்று அறுபது பெண்கள் பாலியல் பலாத்காரத்துக்கு உள்ளான சம்பவம் உலகம் முழுவதும் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.